ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் பொங்கல் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தோட ஷாப் இதுதான். ஆல்ரெடி போட்டிருக்கேன், புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சும்மா ஒரு சின்ன சீன் மட்டும் போட்டு காட்டிடுறேன். இங்கே தான் நம்ம எப்பயும் ஷாப்பிங் பண்ணுறது. ஹோல்சேல் ரேட்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். நீங்கள் ஒரு சாரி வாங்கினாலும் பத்து சாரி வாங்கினா கம்மியாக கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டாப் டைடு சேலைங்க தான். அது ஃபோர் சிக்ஸ்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி முடி போட்டிருக்காங்க. அது மேலே இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து எடுத்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு சொஃபேனா சாரின்னு சொல்லுவாங்க. செவன் ஃபிஃப்டி செவன் சாஃப்ட் சில்கில் இது. சாஃப்ட் சில்கிலே பார்த்தீங்கன்னாக்கு இது வந்த சாரி இது. இதெல்லாம் அந்த கலெக்ஷன் தான். அதனால தான் உங்களுக்கு போட்டுருக்கு நானூற்றி அறுபதுலேருந்து அறுநூற்றம்பது போட்டிருக்காங்க. அது வந்து டாப் டைட் சேலையோட ரேட்டு. ஆனால் கீழே தொங்க கொடுக்க எடுத்து பார்ப்போம் பார்த்தாக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு சாஃப்ட் சில்க்லேயும் சோஃபியானா சொல்லி சாரி இருக்குது. எழுநூற்றம்பத்தேழு ரூபா போட்டிருக்காங்க. அதுதான் அந்த வித் ப்ளவுஸோடு வரும். சாஃப்ட் சில்க்கு தான் ஃபுல்லாக. அதிலே தான் அந்த அந்த பார்டரும் முந்தி முந்தியும் ஒரே கலர், வெந்தய கலர்னாக்கு இது லைட் க்ரீன், லைட்டு க்ரீன்லேயே டார்க் க்ரீன் வந்திருக்கு. அந்த டார்க் க்ரீனு தான் ப்ளவுஸ் வரும் உங்களுக்கு. அது சுங்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சைடு வச்சே வந்திருக்கும். ஆனால் இதெல்லாம் கட்டினா உங்களுக்கு ஸ்லிம்மாக காரும் காட்டும், மடிப்பு நிறையா வரும். இது பார்த்திங்களா சூப்பர் கலர் பார்த்திங்க, எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு சொன்ன விலை அதிகம் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே எல்லாம் எழுநூற்றம்பத்தேழு. இந்த சாஃப்ட் சில்க்குன்னே அந்த ரேட்டு. சாஃப்ட் சில்க்குன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு கம்மியாக தெரியும். ஏன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி செவன்லேருந்தே கிடைக்குது இங்கே வாங்குறது. சாஃப்ட் சில்க் செக்ஷன் சொல்லி வேறு இடத்துல காட்டுவேன். பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இங்கே போட்டுருக்காங்க பொங்கலுக்கு எடுத்து. அதான் நம்ம எடுத்து பார்த்தா தெரியும் அது என்ன சாரி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்களா, அப்போ அங்கே எங்கே மாறிடும். இது வந்து கம்மி பட்ஜெட்டில் வரணும்னா சாஃப்ட் சில்க் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது இப்போ பார்க்குறீங்க பார்த்தா இது டிஜிட்டல் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா செனோரிட்டா சாரி ஃபோர் ஃபிஃப்டி ஒன் தான். இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இந்த டிசைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு உங்களுக்கு நானூற்றி ஐம்பத்தோரு ரூபாவில் வருது. அண்டு வித் ப்ளவுஸ் வரும். அதை யாரும் இங்கே கொண்டு வந்து போட்டாங்க. திரும்பி அங்கே கொண்டு போய் செட் பண்ணியாச்சு எடுத்து. நாங்கள் பார்க்குறது பார்க்குறோம், நாங்கள் சாரியெல்லாம் செட் பண்ணிட்டு வந்துடுவோம். போய் கரெக்டான இடத்துல எடுத்து வச்சுருவோம். இது எல்லாமே பார்த்துங்க. டிஜிட்டல் பிரிண்ட்டு செனோரிட்டா சாரி நானூற்றம்பத்தோரு ரூபா தான். அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணால் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் பொங்கலுக்கு வந்து பட்டு சாரி போட்டிருந்தேன் ரொம்ப கம்மியான விலையில். அதை போன வீடியோவில் போட்டிருந்தேன், பார்க்காத போய் பாருங்கள். அந்த மாதிரி கூட பார்த்து நீங்கள் வாங்கினா வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி சாரி வேணால் கூட இந்த மாதிரி சாரி கூட பார்க்கலாம். இதிலே கலர்ஸ் நிறைய இருக்குது பார்த்தீங்களா.
சூப்பர் சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்குது உங்களுக்கு, வேறு லெவல்னு சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு டசர் சில்க்கு டிஜிட்டல் பிரிண்டெல்லாம் இருக்குது. இப்போ பா க்ரீன் பார்க்குற பார்த்தீங்கன்னா க்ரீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அதெல்லாம் டிஜிட்டல் பிரிண்டில் வருது. டசர்லேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் அது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் அதில் போட்டிருக்காங்க. நம்ம எடுத்து பார்த்தா தெரியும், ஓ இது வேறு ரேட்டு போட்டிருக்காங்களே சொல்லிட்டு. மெட்டீரியல் வந்து திக்காக தாங்க இருக்குது. இது நல்லா இருக்குது, எடுத்து காட்டுறேன்றது நான். அந்த ஃபோர் ஃபிஃப்டி ஒன்னாலே பார்த்துக்கோங்க டிஜிட்டல் பிரிண்ட்டு செனோரிட்டா சாரி. அதில் ரோஸ் போட்டு பார்த்தீங்களா, லைட்டு கலரில் இருக்கும். அந்த பூ மட்டும் நல்லா ஃப்ளவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலரில் போட்டிருந்தாங்க. சும்மா நானூற்றி அறுபது போட்டிருக்காங்களா, அதுக்கு கம்மியான சாரீ இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த ரோஸ் மாடல் தான் போட்டிருப்பாங்க. இது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஒன் தான் டிஜிட்டல் பிரிண்ட் செனோரிட்டா சாரி தான். நானூற்றம்பத்தோரு நானூற்றம்பத்தோரு ஃபோர் ஃபிஃப்டி ஒன்னாலே அந்த சாரி. அதை மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பாங்க. நீங்கள் எடுத்து பார்த்துக்கணும் ஒரு ஒரு டிசைன் என்னென்ன ரேட்டு போட்டிருக்காங்க சொல்லி. அதை மிக்ஸ் எடுத்து பார்த்து பார்த்துட்டு இதுலேயும் அதுலேயும் சொருகி விட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா மேலே இதுதான் டாப் டைடு சாரீஸ். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி எயிட். இது டாப் டைடு சாரிலே பார்த்தீங்கன்னா ஸ்டார் லைட், ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம் ஸ்டார் லைட்டு சொல்லிட்டு. இதான் டாப் டைடு சாரியில் ஸ்டார் லைட்டு தான் நானூற்றறுபத்தெட்டு ரூபா தான் இந்த சாரி. இதெல்லாம் பட்டு சாரி மாதிரி தான் இங்கே திக்காக இருக்கும். நிறைய க்ரீனு, டார்க் க்ரீனு, அந்த அஜந்தா ப்ளூ மாதிரி இருக்குது, இந்த வெந்தய கலர் மாதிரி, இந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்குது. ஏன்னா வந்து அதுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க்காக கொடுத்துருப்பாங்க, லைட்லேருந்து டார்க்கில் கொடுத்துருந்தாங்க. அதனால் அதை போட்டிருக்க கலர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதான் நான் எப்பயும் சொல்கிறது, தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு இந்த ரேட்டு. நீங்கள் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணி பார்த்தா தெரியும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பராக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். கலர் பேடாகாது, ஏறாது, எருங்காது, சுருங்காது சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி வீடியோவில். தெரியாதவங்க கமெண்ட்ஸில் போடுறாங்க, அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ரிப்பீட் பண்ணுறேங்க, பார்த்துக்கங்க. இந்த பூ தொங்குது பற்றி ஒர்க் சாரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு thousand hundred and twenty three ரேட்டில் இருக்கும் இங்கே மேலே தொங்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ரேட்டே போட்டு வச்சுருப்பாங்க. டிசைனர் சாரி, கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரிலாம் பார்த்தீங்கன்னாக்கு ரேட்டு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. இப்போ காட்டுறாங்க பார்த்தீங்க, இதுதான் அது. இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.